ஒரு காதலன் காதலிக்குள்ள நடந்த ஒரு சம்பவம் தான் இது. இந்த சம்பவம் வந்து உண்மையிலுமே உங்க கண்களை கலங்க வைக்க போகுது. இதை பத்தி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க. இப்போ வந்து பையனுக்கு வந்து அந்த பொண்ணு கால் பண்றா. அந்த பையன் வந்து ஃபோனை அட்டன் பண்ணி ஹலோ அப்படின்றான். பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, என்னடா பண்ற, கால் அட்டன் பண்ண இவ்வளோ நேரமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பையன் என்ன சொல்றான்னா, நான் ப்ராஜெக்ட் வேலையாக இருக்கேன், அரை மணி நேரம் கழிச்சு பேசுகிறேன்னு காலை கட் பண்ணிட்டான். பொண்ணு வெயிட் பண்ணுறா. 1 ஹவர் ஆச்சு, கால் வரலை. 2 மணி நேரம் ஆச்சு, கால் வரலை. உடனே பொண்ணு இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது, மறுபடியும் கால் பண்ணுறா பையனுக்கு. பையன் அட்டன் பண்ணி ஹலோ அப்படின்னு சொல்கிறான். பொண்ணு என்ன சொல்கிறான்னா, அரை மணி நேரம் கழித்து கால் பண்ணுறேன்னு சொன்னேன், ஏன்டா கால் பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பையன் வந்து, கால் பண்ணுறேன்னு சொன்னால் கண்டிப்பாக கால் பண்ணணுமா, அறிவு இல்லையா உனக்கு, பிஸியாக இருக்கேன்னு சொன்னால் புரியாதா, சும்மா சும்மா கால் பண்ணி தொல்லை பண்ணுற, எனக்கு வேற வேலை இல்லை, 24 மணி நேரமும் உன் கூட பேசுறது தான் என் வேலையா அப்படின்னு சொல்லி கண்டமேனிக்கு திட்டுறான். பொண்ணு, உங்ககிட்ட பேச நினைக்கிறது தப்பாடா, ஏன்டா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பையன், ஹே வேற ஏதாவது சொல்லிட போகிறேன், ஃபோனை வைடி முதல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறான் பையன். உடனே பொண்ணு, சாரிடா என் தப்பு தான், இனிமே உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், சாரி சாரி அழுதுகிட்டே காலை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து பையன் கால் பண்ணுறான். அப்போ அந்த பொண்ணு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலை, கோவமாக இருப்பாளோ, ச்சே நேற்று ஏதோ டென்ஷனில் அவளை திட்டிட்டேன், பாவம் ரொம்ப அழுது இருப்பா. மறுபடியும் கால் பண்ணுறான், அவள் ரெஸ்பான்ஸ் பண்ணலை. மெசேஜ் பண்ணுறான், சாரிடி செல்லம், நேற்று நான் கோபத்தில் திட்டிட்டேன், தப்பு தான், இவ்வளோ ஹார்ஸாக பேசியிருக்க கூடாது, ப்ளீஸ் கால் அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். மறுபடியும் கால் பண்ணுறான். பொண்ணோட அம்மா அந்த பையனுக்கு அந்த கால் அட்டன் பண்ணி பதில் சொல்கிறாங்க. பையன் வந்து, ஆண்டி அந்த பொண்ணு பேரை சொல்லி அவ இல்லையான்னு கேட்குறான் அந்த பையன். பொண்ணு அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைப்பா அவ இறந்துட்டா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சொன்னதுமே என்ன நடந்ததுன்னு புரியாமல் தவிக்கிறான், ஐயோ இறந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு. பொண்ணு அம்மா, உங்ககிட்ட ஒரு லெட்டர் கொடுக்க சொன்னா வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. பையன் அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் லெட்டரை வாங்கி படிக்கிறான். அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்குன்னா, எனக்கு தெரியும் நீ என்னை தேடி வருவேன்னு, எனக்கு உன் மேலே எந்த கோபமும் இல்லைடா, நீ ஃபீல் பண்ணாத, எனக்கு பிரெயின் டியூமர், இது உனக்கு தெரிஞ்சா நீ கஷ்டப்படுவேன்னு தான் சொல்லாமல் மறைச்சிட்டேன், நேற்று எனக்கு ரொம்ப முடியல, அதான் கடைசியாக உங்ககிட்ட பேசலான்னு கால் பண்ணினேன், ஆனால் நீ பிஸியாக இருந்த, உன் கூட இருந்த கொஞ்ச நாள் தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், இந்த ஜென்மத்தில் எனக்கு இது போதும்டா, நீ அழாதடா, நான் எங்கேயும் போகலை, எப்பவும் உன் பக்கத்தில் தான் இருப்பேன், மிஸ் யூடா, miss you lot my dear, பையன் கதறி அழுகுறான். ஏண்டி லூசு, என்கிட்ட சொல்லாம மறைச்ச, தெரிஞ்சிருந்தா நான் எப்படியாச்சும் உன்னை காப்பாத்தி இருப்பேன்டி, ஐயோ ஏண்டி என்ன தனியா தவிக்க விட்டுட்டு போன அப்படின்னு கதறி கதறி அழுகுறான் அந்த பையன். ஆம் நண்பர்களே, நாம் அன்புக்குரியவர்களிடம் எந்த சூழ்நிலையிலும் கடுமையான வார்த்தை பிரயோகிப்பதை தவிருங்கள். சில வேளை அடுத்த நாள் அவர்கள் உயிரோடு இல்லாமலும் போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.